நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம்.
கொஞ்சம் முன்னாடி போங்க. சைடுல ஆண்கள் கொஞ்சம் பெண்களுக்கு இடம் விடுங்க. பெண்களுக்கு இடம் விடுங்க.
பெண்களுக்கு இடம் விடுங்க தம்பி.
சைடுல சைடுல ஆண்கள் யாரும் போகாதீங்க.
வெளியூரை சேர்ந்த தம்பி தள்ளி நின்னுங்க.
சைடுல ஆண்கள் யாரும் போகாதீங்க.
வெளியூரை சேர்ந்த தம்பி தள்ளி நின்னுங்க.
பெண்களுக்கு வழிய விடுங்க. பெண்களுக்கு வழிய விடுங்க. தள்ளுப்பா, பெண்களுக்கு விடுங்கப்பா. ஆரத்தி எடுக்கிறாங்க.
நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிடுகின்ற எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்களுக்கு பானை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களை தாழ்ந்த பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பிரச்சார நிகழ்வுக்கு தலைமையேற்று வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களுக்கும், காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாவட்ட தலைவர் அருமை நண்பர் சங்கர் அவர்களுக்கும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் அண்ணன் உலகநாதன் அவர்களுக்கும், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களுக்கும், காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய முன்னோடி கல்யாணி ஆட்சி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை. சமூக நீதியை காத்திட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை. ஆட்சி வாங்க, மேல வாங்க.
தாப்பலூர் மக்களின் சின்னம் நமது சின்னம், வெற்றியின் சின்னம், திமுக ஆதரவு பெற்ற சின்னம், காங்கிரஸ் பேரியக்கத்தின் சின்னம், கம்யூனிஸ்ட் கட்சிகளின் சின்னம், மதிமுகவின் சின்னம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சின்னம், மனிதநேய மக்கள் கட்சியின் சின்னம், மக்கள் நீதி மையத்தின் சின்னம், நமது சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம். நம்மோடு வாக்கு கேட்க வந்திருக்கிற வந்து கொண்டிருக்கிற நமது கட்சி, நமது போக்குவரத்து துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சிவசங்கர் அவர்களை, இந்த தாப்பலூர் ஒன்றிய கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அன்பு சகோதரர் காசோகா கண்ணன் அவர்களை, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர் சங்கர் அவர்களே, கல்யாணி ஆட்சி அவர்களே,
தம்பி தலைவர் பேசுறது அமைதியா இருங்க, தலைவர் பேசுறது அமைதியா இருக்குப்பா.
கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தோழர் உலகநாதன் அவர்களே, இன்னொரு கம்யூனிஸ்ட் மதிமுகவை சார்ந்த ராமச்சந்திரன் அவர்களே, காங்கிரஸ் வட்டார தலைவர் சரவணன் அவர்களே மற்றும் நமது தோழமை கட்சிகளை சார்ந்த பொறுப்பாளர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏறத்தாழ ஐந்து மணி நேரம் தாமதமாக லேட்டாக வந்திருக்கிறோம். இன்னும் இருபதுக்கும் மேற்பட்ட ஊராட்சிகளுக்கு செல்ல வேண்டும். போக முடியுமா என்று தெரியவில்லை. பத்து மணிக்குள் நீண்ட நேரம் உங்களோடு பேச வேண்டும் என்ற ஆசை உண்டு. பத்தாண்டுகளாக நான் என்ன அடிவயிறு வலிக்க வலிக்க கத்தி கத்தி பேசிக் கொண்டிருக்கிறேனோ அதைத்தான் இப்போது தேர்தல் பிரச்சாரத்திலும் நான் பேசி வருகிறேன். ஒன்றே ஒன்றுதான், பாரதிய ஜனதா அரசு தொடரக்கூடாது, மோடி மீண்டும் பிரதமர் ஆகக்கூடாது. இது தனிப்பட்ட முறையிலே என்னுடைய கருத்தல்ல. இன்றைக்கு இந்திய அளவிலே இருபத்தி எட்டு கட்சிகள் ஒன்று சேர்ந்து இந்த கருத்தை முன்மொழிந்துள்ளன. காங்கிரஸ், திமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, திரிணாமுல் காங்கிரஸ் என்று இந்தியா முழுவதும் உள்ள இருபத்தி எட்டு கட்சிகள் ஒன்று சேர்ந்து இந்தியா என்கிற பெயரிலே ஒரு கூட்டணியை அமைத்து மோடி மீண்டும் பிரதமராக கூடாது என்பதுதான் இந்திய நாட்டு மக்களுக்கு சொல்லியிருக்கிற செய்தி. அதைத்தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக கூட்டணி அதிமுகவை தானே எதிர்க்க வேண்டும், எடப்பாடி பழனிசாமியை தானே எதிர்க்க வேண்டும். அப்படி இல்லாமல் ஆளே இல்லாத பிஜேபியை ஏன் எதிர்க்க வேண்டும்? தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பிஜேபி பூஜ்ஜியம், ஜீரோ, சைபர், நத்திங். தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு கூட்டத்திலே சொன்னார், ஒரு நிகழ்ச்சியிலே சொன்னார், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பாஜக பூஜ்ஜியம், ஒண்ணுமே கிடையாது. இந்த தொகுதியில போட்டியிடக்கூடிய வேட்பாளர் கூட வேலூரிலிருந்து வந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். அவருக்கு சின்ன வரைய இந்த தொகுதியில ஒரு ஆள் கூட கிடையாது, பிஜேபி ஆள் கிடையாது. அதுக்கு மேல வேற ஒரு கட்சி வரைஞ்சிக்கிட்டு இருக்குது, அவங்க கூட்டணி கட்சி, அது வேற. பிஜேபி ஒரு ஆள் கூட கிடையாது. ஆனா அவங்க இருபது தொகுதிக்கு மேல நிக்கிறாங்க. அண்ணாமலை தமிழ்நாடு பிஜேபி தலைவர், அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுல நாங்க வந்து பத்து இடங்களை பிடிப்போம் அப்படிங்கிறார், அதுக்கு மேல ஜெயிப்போங்கிறார்.
பிஜேபியை அகில இந்திய அளவிலே நாம் பார்க்கிறோம், தமிழ்நாடு அளவிலே பார்க்கவில்லை. தமிழ்நாட்டில் ஒன்றுமில்லை. பத்தாண்டுகள் மோடி ஆட்சிக்கு வந்து பத்தாண்டுகள் ஆகிவிட்டன. ஏதாவது ஒரே ஒரு சாதனையை அவர் பட்டியலிட்டு சொல்லியிருக்கிறாரா என்பதை தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். நான் அண்ணன் தளபதி அவர்கள் சொல்ல முடியும், மூணு வருஷத்துல நான் காலை சிற்றுண்டி திட்டம் கொண்டு வந்திருக்கிறேன் குழந்தைகளுக்கு, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு பெண்மணிக்கும், தம்பி கொஞ்ச நேரம் இருங்க, மாதம் ஆயிரம் ரூபாய், அந்த மாதிரி ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு கொடுக்கிறார். ஒரு கோடியே ஒரு கோடினாலே ஆயிரம் கோடி ரூபாய் இது மாசத்துக்கு. பதினாறு லட்சம் பேர் கூடுதலா ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார். யாரு? தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அவர் சொல்ல முடியும். மோடி இது மாதிரி ஏதாவது ஒரு சாதனையை சொல்ல முடியுமா? காலை சிற்றுண்டி திட்டம் கலைஞர் நம்முடைய தளபதி அவர்கள் உருவாக்கியது. பெண்களுக்கு பேருந்து பயணம் கட்டணம் இல்லாமல். இன்றைக்கு வேற மாநிலங்கள்ல தமிழ்நாட்டை பார்த்து இதெல்லாம் காப்பி அடிக்கிறாங்க, நாம பெண்களுக்கு இப்படிதான் செய்யணும் அப்படின்னு. அதே மாதிரி நான் நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், இப்படி எண்ணற்ற பல திட்டங்களை உருவாக்கி, அதனால்தான் அடிக்கடி அண்ணன் சொல்லுவார், நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, திராவிட மாடல் ஆட்சி, திராவிட முன்மாதிரி ஆட்சி, திராவிடியன் மாடல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மற்றவங்களுக்கு நாம வந்து ஒரு முன்மாதிரியா இருக்கக்கூடிய அளவுக்கு ஆட்சியை சிறப்பா நடத்துறோம், நம்மளை பார்த்து நீங்க நடத்துங்க, நீங்க அதை பின்பற்றுங்க, மற்றவங்க பின்பற்றக்கூடிய அளவுக்கு ஒரு முன்மாதிரியான ஆட்சியாக திமுக ஆட்சி இருக்கு. அந்த ஆட்சியை குறை சொல்கிறவராக மோடி இருக்கிறார். அகில இந்திய அளவில் மோடியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் ராகுல் காந்தியோடு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கைகோர்த்திருக்கிறார். இன்னைக்கு இந்தியாவுக்குள்ள ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு ரெண்டு தலைவர்கள் முக்கியமா கூடி பேசி முடிவெடுத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் ராகுல் காந்தி, இன்னொருவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். அவர்கள் அவருடைய தேர்தல் வியூகத்துல தான் மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரன், தேஜஸ்வி யாதவ், அகிலேஷ் யாதவ், இவங்கெல்லாம் பேர் வாயில நுழையல இல்ல, எல்லாம் வட இந்திய தலைவர்கள். வட இந்திய தலைவர் இவ்வளவு பேரையும் ஒருங்கிணைக்கிறதுக்கு முதல் புள்ளியை தொடங்கி வைத்தவர் யாரு? தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். ஏன்னா பிஜேபி ஆட்சி தொடரக்கூடாது. அருமை தோழர்களே, மீண்டும் மோடி பிரதமரானால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், மீண்டும் மோடி பிரதமரானால் ரேஷன் கடைகள் இருக்காது. மீண்டும் மோடி பிரதமரானால் நூறு நாள் வேலை திட்டம் இருக்காது. மீண்டும் மோடி பிரதமரானால் இடஒதுக்கீடு இருக்காது. மீண்டும் மோடி பிரதமரானால் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டம் இருக்காது.
நாளைக்கு அம்பேத்கர் பிறந்த நாள். தளபதி அவர்கள் அந்த நாளை சமத்துவ நாள் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறார். சமத்துவ நாள் நாளைக்கு எல்லாரும் உறுதிமொழி ஏற்கணும்னு அறிவிச்சிருக்கிறார். இந்த மாதிரி மோடியால் அறிவிக்க முடியுமா? ஏதாவது ஒரே ஒரு திட்டத்தை அவர் நான் இதை செய்து காட்டியிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறாரா? சமூக நீதியை பற்றி பேசியிருக்கிறாரா? சமத்துவத்தை பற்றி பேசியிருக்கிறாரா? அவர்களுக்கு தெரிந்த ஒன்றே ஒன்று ஜெய் ஸ்ரீராம் தான். ஜெய் ஸ்ரீராம். அதனால்தான் அந்த ஆட்சி நீடிக்க கூடாது என்று ராகுல் காந்தி கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையில் நடந்து போனார். கிழக்கே மணிப்பூரிலே தொடங்கி மேற்கே புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த மாநிலமான மகாராஷ்டிராவில் போய் முடித்தார். ராகுல் காந்தியின் பயணமும் அதுதான். அதை தொடங்கி வைத்த அண்ணன் தளபதி, அந்த பயணத்தையே தொடங்கி வைத்தவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான். மும்பையில முடிச்சு வச்சவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தான். நேற்று கோவையில பேசியிருக்கார் ராகுல் காந்தி, நான் இதுவரையிலும் எந்த தலைவரையும் அண்ணன் என்று நான் சொன்னதில்லை, நான் தளபதி ஸ்டாலின் அவர்களை என் அண்ணன் என்று அழைக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி அண்ணன் தம்பியாக இருந்து பிஜேபி ஆட்சியை விரட்டி அடிப்பதற்காக வகுத்திருக்கிற தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும். Thirumavalavan வெற்றி பெற வேண்டும் என்று நான் கேட்க வரவில்லை. தளபதியின் தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும். ராகுல் காந்தியின் தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும். ராகுல் காந்தியின் கரம் வலுப்பெற்றால்தான் மோடி ஆட்சியை வீழ்த்த முடியும். ராகுல் காந்தி கரம் வலுப்பெற வேண்டுமானால் அண்ணன் தளபதி அவர்களின் கரம் வலுப்பெற வேண்டும். தளபதி அவர்களின் கரம் வலுப்பெற வேண்டுமானால் தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது நாம் வென்றாக வேண்டும். சிதம்பரம் உட்பட நாற்பதிலும் நானே நிற்கிறேன் என்றார் அண்ணன் ஸ்டாலின். அப்படி என்றால் சிதம்பரம் தொகுதியிலும் அவர்தான் வேட்பாளர். சிதம்பரம் தொகுதி வேட்பாளர் பெயர் Thirumavalavan என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அவர்தான் இருக்கிறார். எனவே அவரை வெற்றி பெறச் செய்யுங்கள், அவருடைய வியூகத்தை வெற்றி பெறச் செய்யுங்கள். மோடி ஆட்சியை விரட்டி அடிக்க உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம் வெற்றியின் சின்னம். விடுங்க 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 விடுங்க. அவர் என்ன விட்டுருங்க, அவர் இருக்காதீங்க. இந்தாங்க இந்தாங்க இந்தா. ஆ ரைட். மோடி ஆட்சி வரக்கூடாது. ரைட் ரைட். மோடி ஆட்சி வரக்கூடாதுன்னு சொன்னதுனால உங்களுக்கு விடுங்க விடுங்க. அவர் இருக்காதுப்பா தம்பி, விடுப்பா. அவர் கை நழுவுது கை. ஐயா இருங்க.
நமது சின்னம், நமது சின்னம், கத்தி சுழு, நமது சின்னம், முடிஞ்சின மக்கள்.
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, உற்சாகமான வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி, நன்றி, நன்றி. ஏப்ரல் பத்தொன்பதாம் நாள் நீங்கள் அனைவரும் வாக்குச்சாவடிக்கு சென்று உங்கள் ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும். இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் நீங்கள் பானை சின்னத்திற்கு வாக்களிங்கள், பானை சின்னத்திற்கு வாக்களிங்கள்.
போலாம் போலாம்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், நமது சின்னம் பானை சின்னம், பானை சின்னம் நமது. அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, இதோ நீங்கள் எழுச்சிகரமான வரவேற்பு அளித்தீர்கள்.
அன்பார்ந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அன்பார்ந்த
உங்களுடைய பொன்னான வாக்குகளை, மணியான வாக்குகளை பானை சின்னத்திற்கு வாக்களி. உங்கள்
அன்பார்ந்த தாப்பழூரை சேர்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, நாளை மாலை நாளை மாலை ஐந்து மணி அளவில் தாப்பழூரில் இதே இடத்தில் திராவிடர் கழகத்தினுடைய பேச்சாளர் மதிவதனி அவர்களும் கலை நிகழ்ச்சி நடத்துவதற்கு கலை கோவன் அவர்களும் இங்கே தாப்பழூர் வருகிறார்கள். அனைவரும் நாளை மாலை ஐந்து மணிக்கு வந்து நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்த வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம்.
நாளை அனைவரும் பங்கேற்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பானை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரிக்க நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். தம்பி வெண்மணி, வழிவிடுப்பா. குறுக்க நின்னு நீங்களே தள்ளுங்க,
போங்க போங்க, நேரா போங்க, சிந்தாமணி போங்க,
தள்ளுங்க, வழிவிடுங்க, வழிவிடுங்க. நேரம் இல்லை, நேரம் இல்லை, போங்க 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 தம்பி.
சிந்தாமணி போங்க.
மற்ற வண்டிகள் எல்லாம் இங்கே நில்லுங்க தம்பி, நேரம் இல்லை, இன்னும் பல கிராமங்களுக்கு போகணும். வணக்கம், வணக்கம். பேருந்து ஓட்டுநருக்கு வணக்கம். பானை சின்னத்தில் வாக்களிக்கும். வணக்கம், வணக்கம். பேருந்து.